ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தினமும் 10 முக்கிய நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம என்ன பண்ணிட்டு வந்திருக்கிறோம், current affairs பார்த்துட்ருக்குறோம். ஓகேவா? ஸோ இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 1, 2, 2A 4, VAO, PC போன்ற தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வெரி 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 இம்பார்ட்டன்ட் 10 current affairs தான் இது. ஓகேவா? ஸோ அதனால் இதை வந்து செலக்டிவாக நம்ம படித்தாவே போதும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 current affairs படித்தா, ஸோ ஒரு மாதத்துக்கு 30 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 300 current affairs ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ இதே வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு படிச்சிங்கன்னா என்ன ஆயிடுது, 3 6 18. ஸோ 1800 current affairs ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த 1800மே பார்த்திங்கன்னா நீங்கள் இம்பார்ட்டன்ட் தான் படிக்கிறீங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ் தான் என்ன பண்ணிட்டு போகிறீங்க, படிச்சுட்டு போகிறீங்க. கண்டிப்பாக அங்கே கேட்குற 20 to 25 current அஃபேர்ஸையும் நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக ஃபேஸ் பண்ணிட்டு வரலாம். 1200 1800 முக்கிய current affairs நம்மளது படிச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கேட்கக்கூடிய 20 to 25 question current affairs என்ன பண்ணிடலாம், ஈஸியாக ஃபேஸ் பண்ணி அடிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். current affairs இல்லாமல் உங்களால் கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கவே முடியாது. ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸும் மேக்ஸும் இல்லாமல் கண்டிப்பாக உங்களால் போஸ்டிங் வாங்கவே முடியாது. அதுக்கு தான் இதை நான் இப்படி பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகேவா? அதனால் இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நல்லா ஹின்ஸ் எடுத்து வச்சு நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? படிச்சுக்கோங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா. ஓகேவா? ஒன்றும் கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பயனடையட்டும், அதுக்காக தான். ஓகேவா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறோம். ஸோ எங்களுடைய இந்த டெஸ்ட் பேஜில் நீங்கள் என்னென்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த 9750088052 ஸோ அப்படிங்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேமை நீங்கள் என்ன பண்ணுங்கள், சென்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெஸ்ட் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களை சேர்த்துவேன். ஓகேவா? சேர்த்துருவேன். ஸோ நீங்கள் அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ யூஸ் பண்ணி கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு டெஸ்ட்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? டெஸ்ட் இல்லைன்னா கண்டிப்பாக ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா current affairs வந்து பார்த்திங்கன்னா October 25, 26 ரைட்டாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 26க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா current affairs important நிகழ்வுலாம் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே நாளில் 10 current affairs நம்ம என்ன பண்ணிட்டோம், எடுத்துட்டோம். ஓகேவா? ஸோ அக்டோபர் 25, 26. ஓகேவா? இது ரெண்டு நாளைக்கும் சேர்த்தே 10 current affairs தான் இம்பார்ட்டன்ட் current affairs. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டுருக்காங்க பாருங்கள், இந்த ஆண்டுக்கான கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம். ஓகேவா? ஸோ கண்காணிப்பு விஜிலன்ஸ் அவேர்னஸ் வீக். ஓகேவா? எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 27 டு நவம்பர் 2. ஓகேவா? அக்டோபர் 27 டு நவம்பர் 2 தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டுக்கான கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம். ஓகேவா? ஸோ இதனுடைய தீம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2020க்கான இந்த கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரத்துக்கான தீம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு இந்தியா.
ஓகேவா? விழிப்புணர்வு இந்தியா அண்டு வளமான இந்தியா. ஓகேவா? விழிப்புணர்வு இந்தியா வளமான இந்தியா, சாரி. ஓகேவா? விழிப்புணர்வு இந்தியா அண்டு வளமான இந்தியா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2020க்கான தீமு. ஓகேவா? ஸோ 2020க்கான தீமு இதுதான். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆண்டுக்கான கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம் அக்டோபர் 27 டு நவம்பர் 2. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2020க்கான இந்த தீம் வந்து பார்த்திங்கன்னா விழிப்புணர்வு இந்தியா வளமான இந்தியா அப்படிங்கிறது தான் இந்த பார்த்திங்கன்னா தீமு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் பாருங்கள். பூட்டானில் இந்தியா அமைத்த நீர்மின் திட்டத்திற்கு பிரிட்டன் வழங்கிய விருது. ஓகேவா? நீர்மின் திட்டம். ஓகே, ஸோ பூட்டானில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ரெடி பண்ணியிருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரூனல் மெட்டல் 2020. ஓகேவா? ப்ரூனல் மெட்டல் 2020 அப்படிங்கிற விருது வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரிட்டன் வந்து கொடுத்துருக்குது. ஓகேவா? இந்த பிரிட்டனில் வந்து வழங்கிய அந்த நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொறியியல் அமைப்பு. ஓகேவா? ஸோ பிரிட்டன் பொறியியல் அமைப்பு. ஓகேவா? பிரிட்டன் இன்ஜினியரிங் என்னது லிமிடெட் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரூனல் மெட்டல் 2020 அப்படிங்கிற விருதை வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர்மின் திட்டத்திற்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இந்த நீர்மின் திட்டத்துக்கு என்ன பேருனா Mangdechhu hydro electric project. ஓகேவா? ஸோ மாங் டெஜு. ஓகேவா? மாங் டெஜு ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் இந்த நீர்மின் திட்டத்தினுடைய பெயர். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா 720 மெகாவாட்டு. இதில் வந்து எவ்வளோ தயாரிக்கிறாங்கன்னா 720 மெகாவாட் கரண்ட் என்ன பண்ணலாம், இதில் உற்பத்தி செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிஎம்மும் பூட்டானுடைய பிஎம் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து பாராட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டனுடைய என்னது பொறியியல் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரூனல் மெட்டல் 2020 அப்படிங்கிற விருது வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர்மின் திட்டத்திற்கு தராங்க. ஓகேவா? வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த நீர்மின் திட்டத்தின் மூலமாக எவ்வளோ வந்து மின்சாரம் உற்பத்தி செய்கிறாங்கன்னா 720 மெகாவாட்டு. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. Next one. Okay, next very important என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் எந்த நாட்டு எல்லையில் உள்ள கிராமத்திற்கு குடிநீர் விநியோகம் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ மியான்மர். ஓகேவா? இந்தியா மியான்மர் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஓகேவா ரெண்டு கிராமங்கள். ஓகேவா? ஸோ ரெண்டு கிராமங்கள். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்டர்லேருந்து பார்த்திங்கன்னா 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது.
ஓகேவா? இந்தியா மியான்மர் பார்டர்லேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ரெண்டு கிராமங்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தீவிரவாதத்தினால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய கிராமமாக இருக்குது. ஓகேவா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது இல்லாத பார்டர்லேருந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிக தொலைவு 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறாங்க. ரைட்டா? அதனால் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா தனியாக பண்ண முடியல. அதனால் இவங்களுக்கு மட்டும் இப்போ என்ன பண்ணுறாங்க, தனியாக கேர் எடுத்து பண்ணுறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2041 வரைக்கும் இவங்களுக்கு தேவையான குடிநீர் என்ன பண்ணுறாங்க, சப்ளை பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து அமைச்சு தராங்க. ஓகேவா? குடிநீர் விநியோகம் என்ன பண்ணுறாங்க, 2041 வரலும் இவங்களுக்கு எந்தவித பற்றாக்குறையும் இல்லாமல் குடிநீர் விநியோகம் தடை இல்லாமல் கிடைக்கிற அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, இப்போ அந்த ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழே என்ன பண்ணுறாங்க, இங்கே அமைச்சு குடிநீர் விநியோகம் பண்ணி தராங்க. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்தியா மியான்மர் ரெண்டு சேர்த்து. ஓகேவா? இந்த பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிராமம் சொன்ன பார்த்தீங்கன்னா அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் மாவட்டம்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மியான்மரில் வந்து பார்த்திங்கன்னா பார்டரில் சாண்டல் மாவட்டம்னு ஒரு மாவட்டம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கங் பரோல் அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமம் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப இந்த தீவிரவாதத்தினால் பாதிக்கப்பட்டு தண்ணீர் வசதியே இல்லாத இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாண்டல் மாவட்டத்தில் கங் பரோல் அப்படிங்கக்கூடிய கிராமம் தான். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2041 வரைக்கும் எந்தவித பற்றாக்குறையும் தடையும் இல்லாத குடிநீர் விநியோகம் இந்த ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய இந்திய அரசு ஏற்படுத்தி தராங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? இதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் ஒன்று பாருங்கள், சொத்து சான்றிதழ் வழங்க மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ள போர்ட்டல். ஓகேவா? ஸோ தளம் வந்து பார்த்திங்கன்னா E30 Jio portal. ஓகேவா? ஸோ E30 Jio portal அப்படிங்கக்கூடிய அந்த போர்ட்டல் தான் என்ன பண்ணுறாங்க, அந்த தளத்தை இணையதளத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய வீட்டு வசதி. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தினவங்க யாருன்னு பார்த்திங்கன்னா மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம். ஓகேவா? நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம் இவங்க தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இதை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இந்த போர்ட்டலை வெளியிட்டிருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த E30 Jio portal அப்படிங்கிற இணையதளத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த சொத்து சான்றிதழாக ஒருங்கிணைக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க, மத்திய அரசு ரிலீஸ் பண்ணியிருக்குது. மத்திய அரசு ரிலீஸ் பண்ணியிருக்குதுன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த டிபார்ட்மெண்ட்னா இந்த மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சகம். இந்த அமைச்சகம் மினிஸ்ட்ரிலாம் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? Next one. Okay, next important one பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி திட்டம். ஸோ திட்டம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேவா? பாக்கியலட்சுமி திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ கர்நாடகம். ஓகேவா? கர்நாடகா மாநிலம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்கியலட்சுமி திட்டத்தை அறிமுகப்படுத்திருக்குது. ஸோ இது வந்து ஒன்றும் கிடையாது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 18 வயது 18 ஏஜ் என்ன இப்போ இருக்குன்னா 18 ஏஜ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும் பெண் குழந்தைகளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகளுக்கான திட்டம். எந்த பெண் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 18 வயது கம்ப்ளீட்டான வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கணும். ஓகேவா? ஸோ வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா 1 லட்ச ரூபா. ஓகேவா? ஸோ 1 லட்ச ரூபா என்ன பண்ணுறாங்க, நிதி கொடுக்குறாங்க. ஓகேவா? வறுமை கோட்டுக்கு 18 வயது கம்ப்ளீட்டான வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள, ரைட்டா, பெண் குழந்தைகளுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த 1 லட்ச ரூபா என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுடைய எதிர்கால நலனுக்காக கொடுக்குறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா எந்த திட்டத்தின் கீழே கொடுக்குறாங்கன்னா சுகன்யா. இந்த திட்டத்தின் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுகன்யா சம்ரிதி யோஜனா. ஓகேவா? சுகன்யா சம்ரிதி யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே என்ன பண்ணுறாங்க, 18 வயசு கம்ப்ளீட் ஆன வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பெண் குழந்தைகளுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா 1 லட்ச ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்நாடக அரசு கொடுக்குறாங்க. ஸோ சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தின் கீழே கொடுக்குறாங்க. அதுதான் இந்த பார்த்திங்கன்னா இந்த பாக்கியலட்சுமி திட்டம். இது அறிமுகம் செய்தது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. Next one. Okay, next one பார்த்துங்க, ஏக்ரித் ஆதர்ஸ் கிரிஸ் கிராம் யோஜனா. ஓகேவா? கிரிஸ் கிராம், ஓகே, கிராம் யோஜனா அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கிராம் அப்படின்னா கிராமம். ஓகேவா? இந்த கிருஷி இருக்குது பார்த்தீங்களா, அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள்னு அர்த்தம். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹிந்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தியில் அப்படியே கேட்குறாங்க. ரைட்டா? அதனால் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிடுவோம், அதை சாய்ஸில் விட்டுறணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ரைட்டா? அதனால் அப்படியே கேட்குறாங்க. அதனால் நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த வார்த்தைங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு போயிடணும். இந்த கிருஷி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா விவசாயி குறிக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருஷி. கிராமங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தை குறிக்கிறது. அப்போ விவசாயம் சம்மந்தமாக என்ன பண்ணுறது இந்த திட்டம் சொல்லியிருக்குது அப்படிங்கிறது தான். ஓகேவா? அப்போ எக்ரித் ஆதர்ஸ் கிருஷி கிராம் யோஜனா திட்டம் எந்த மாநிலத்தை அறிமுகம் செய்யப்படுதுன்னா உத்தரகாண்டு. ஓகேவா? உத்தரப்பிரதேசத்துலேருந்து பிரிக்கப்பட்ட உத்தரகாண்டு. ஓகேவா? இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் அறிமுகப்படுத்திருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்தணும் யாருன்னா இந்த உத்தரகாண்டுடைய சிஎம். ஓகேவா? உத்தரகாண்டுடைய சிஎம் அவருடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா திரிவேந்திர சிங், திரிவேந்திர சிங் ராவத். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அவர் தான். ஓகேவா? உத்தரகாண்ட் சிஎம் பேர் என்னது, திரிவேந்திர சிங் ராவத். இவர் தான் என்ன பண்ணுறாரு, இந்த எக்ரித் ஆதர்ஸ் கிருஷி கிராம் யோஜனா அப்படிங்கிற திட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாரு, உத்தரகாண்டில் அறிமுகப்படுத்திருக்கிறாரு. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விவசாயிகளின் வருமானத்தை 2 மடங்கு ஆக்குறது. ஓகேவா? விவசாயிகளின் வருமானத்தை என்ன பண்ணுறாங்க, 2 மடங்கு ஆக்கணும் அப்படிங்கிற பிளான் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்னது அக்ரிட் அதர்ஸ் கிருஷி கிராம் யோஜனா அந்த திட்டம். ஓகேவா? ஸோ விவசாயிகளின் வருமானத்தை 2 மடங்காக மாற்றுறது தான் இவருடைய இந்த திட்டத்தினுடைய பிளான். அதுக்காக என்ன பண்ணுறாருன்னா விவசாயிகளுக்கு அந்த ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வட்டி இல்லாத கடனாக 2 lakhs கொடுத்துட்டு வந்துருந்தாங்க. ஓகேவா? விவசாயிகளுக்கு வட்டி இல்லாத கடனாக 2 lakhs கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவர் 3 lakhs increase பண்ணிட்டார்.
ஓகேவா? 3 லேக்ஸாக என்ன பண்ணிட்டாரு, வட்டி இல்லாத கடனை இப்போ கொடுக்குறதா அனௌன்ஸ் பண்ணிட்டார். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, வட்டி இல்லாத கடனாக நீங்கள் இதை வாங்கி உங்களுடைய வருமானத்தை என்ன பண்ணிக்கோங்க, நல்லா முதலீடு பண்ணிட்டு நல்லா உங்களுடைய வருமானத்தை 2 மடங்காக மாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 மடங்காக மாற்றுறதுக்காக தான் இந்த பிளானை வந்து பார்த்திங்கன்னா இவர் திரிவேந்திர சிங் ராவத் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஸ்டேட்டு உத்தரகண்டில் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? Very simple. Next one friends, இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 லேக்ஸ்லேருந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, 3 லேக்ஸுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, இதை மாற்றிருக்கிறாரு விவசாயிகளுடைய வட்டியில்லா கடனை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராம திட்டம், இது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராம திட்டம். இந்த கிராம திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நபார்டு வங்கியோடு சேர்ந்து தான் என்ன பண்ணியிருக்கிறாரு இவர் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? நபார்டு வங்கியோடு சேர்ந்து தான் என்ன பண்ணியிருக்கிறாரு இவர் இந்த அக்ரிமெண்ட்டை போட்டிருக்கிறாரு. ஸோ இதுக்கான வந்து பார்த்திங்கன்னா இந்த லோன்லாம் இது யார் மூலமாக வழங்க போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நபார்டு வங்கியினுடைய உதவியின் மூலமாக தான் என்ன பண்ண போகிறாரு, வழங்க போகிறாரு. ஓகேவா? Very simple. Next one பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் மணல்மேடு பூங்கா. இந்தியாவின் முதல் மணல்மேடு பூங்கா அமைய உள்ள மாநிலம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ கோவா தான். ஓகேவா? கோவாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் முதல் மணல்மேடு பூங்கா என்ன பண்ண போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரிந்துரை பண்ணது என்னதுன்னா கோவா பல்லுயிர் வாரியம். ஓகேவா? கோவாவில் இருக்கக்கூடிய பல்லுயிர் வாரியம். ஓகேவா? இந்த பல்லுயிர் வாரியம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஏன்னா அது மணல் மேடு பூங்கா இங்கே அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த முதல் டாக் அது கொடுத்தது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கோவா பல்லுயிர் வாரியம் தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதனால் கோவாவில் தான் என்ன பண்ண போகிறாங்க, இதை அமைக்க போகிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு பேங்கு. ஓகேவா? ஸோ உலக வங்கி தான் என்ன பண்ண போகிறாங்க, இதுக்கு நிதி உதவி வழங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? நிதி உதவி எவ்வளோன்னா 3 crores என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிதியாக வழங்கியிருக்கிறாங்க. ஓகே, உலக வங்கி பார்த்திங்கன்னா 3 கோடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நிதி உதவி வழங்கியிருக்கிறாங்க. இந்த கோவா பல்லுயிர் வாரியம் சொன்ன இந்த முதல் மணல்மேடு பூங்காவுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிதி வழங்கியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கோவாவில் தான் அமைய போகுது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், மொபைல் டேட்டா வேகத்தில் இந்தியா எத்தனாவது இடம்? ஸோ மொபைல் டேட்டா வேறு ஒன்றும் இல்லை, மொபைல் இன்டர்நெட் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அதில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 131வது இடத்துல இருக்குது. ஓகேவா? 131வது இடத்துல இருக்குது. அதாவது இப்போ டவுன்லோடிங் போகிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ டவுன்லோட் பண்ணுறோம். ஓகேவா? அதனுடைய ஆவரேஜ் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா 35.26 Mbps இருக்குது. உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா சராசரி எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 35.26 Mbps. ஓகேவா? ஸோ மெகாபைட்ஸ் பர் செகண்ட். ஓகேவா? இருக்குது. ஓகேவா? ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா 12.07 தான் வந்து MBPS தான் இருக்குது.
ஓகேவா? ஸோ 12.0 ஆவரேஜாக உலக அளவில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 35.26 MBPS இருக்குது. ஓகேவா? ஸோ டவுன்லோட் பண்ணும்போது இருக்கிற ஸ்பீடு. பட் இந்தியாவில் டவுன்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மொபைல் நெட்டில் டவுன்லோட் பண்ணும்போது இருக்கக்கூடிய ஸ்பீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா 12.07 MBPS தான். ஓகேவா? ஸோ ஸ்லோவாக இருக்குது. ஓகேவா? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க 131வது இடத்துல இருக்கிறாங்க. ஆனால் 121 MBPS speed கொடுத்து டவுன்லோடிங்கில் 121 MBPS speed கொடுத்து, ஓகேவா, தென்கொரியா ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் இடத்துல யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா தென்கொரியா. ஓகேவா? 121 MBPS speed கொடுத்து தென்கொரியா வந்து பார்த்திங்கன்னா இந்த டவுன்லோடிங்கில் மொபைல் இன்டர்நெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்னது இந்த இண்டெக்ஸ், இந்த குறியீடை வந்து பார்த்திங்கன்னா வழங்கினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓக்லா ஸ்பீடஸ்ட் குளோபல் இண்டெக்ஸ் எழுதிக்கோங்க. ஓகேவா? ஓக்லா ஸ்பீடஸ்ட் குளோபல் இண்டெக்ஸ்ட் அப்படிங்கிற அந்த நிறுவனம் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த மொபைல் டேட்டா வேகத்தில் இந்தியாவுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 131வது இடம். காரணம் வந்து பார்த்திங்கன்னா 12.07 MBPS speed தான் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோடிங் அப்போ மொபைல் இன்டர்நெட்டு ஒர்க் ஆகுது. ஓகேவா? ஆனால் தென்கொரியா வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோடிங் அப்போ 121 MBPS என்ன பண்ணுது, ஸ்பீடில் டவுன்லோட் ஆகுது. அதனால் இவங்க ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். அதேமாதிரி இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆசியாவில் இருக்கக்கூடிய நம்மளோட சின்ன நாடுங்க. இப்போ சீனாலாம் வந்து நம்மளோட அதிகமாக தான் இருக்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீனா நம்மளோட பெரிய கண்ட்ரி, டெவலப்டு கண்ட்ரி. ஓகேவா? அதில் அதான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானு, ஸ்ரீலங்கா, ஓகேவா, ஸோ நேபாள், இந்த நாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோடிங்கில் அந்த MBPS ஸ்பீடில் நம்மளோட முன்னாடி இருக்கிறாங்க. அதுதான் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம். பாகிஸ்தானும் நமக்கு முன்னாடி இருக்குது, ஸ்ரீலங்காவும் நமக்கு முன்னாடி இருக்குது, நேபாளும் நமக்கு முன்னாடி. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பின்தங்கிய நாடுகள். ஸோ அதனால் இவங்க வந்து முன்னாடி இருக்கிறது நம்மளுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆச்சரியமான விஷயம், நோட் பண்ண வேண்டிய விஷயம். சீனா இருக்கிறது ஒன்றும் முக்கியம் இல்லை. அவன் எல்லா இடத்துலையுமே உலக அளவில் என்ன பண்ணுறான், ஃபஸ்ட் இடத்துலையோ ரெண்டாவது இடத்துலையோ எதுலையாவது ஒன்று ஃபஸ்ட்டு 3 இடத்துல எந்த ஃபீல்டு எடுத்தாலும் ஃபஸ்ட்டு 3 இடத்துல வந்துடுறாங்க. அதனால் சீனா இருந்துட்டு போகிறாங்க, அதை பற்றி இல்லை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பின்னால் இருந்துக்கிட்டு இதெல்லாம் முன்னாடி இருக்கிறாங்க. ஓகேவா? அதனால் இதை நோட் பண்ணிக்கோங்க. Okay, next one. Next வந்து பார்த்திங்கன்னா பொதுநிதி மேலாண்மை முறையை செயல்படுத்தும் முதல் யூனியன் பிரதேசம். ஓகேவா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பொது நிதி மேலாண்மை, ஓகேவா, மேலாண்மை முறையை செயல்படுத்தும் முதல் யூனியன் பிரதேசம் வந்து பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீர் தான். ஓகேவா? ஸோ இந்த ஜம்மு காஷ்மீர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முதல் யூனியன் பிரதேசம். ஓகேவா? ஸோ பொது நிதி மேலாண்மை முறையை செயல்படுத்தும் முதல் யூனியன் பிரதேசம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேட்டை, பட் ஆனால் இது நடந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி நாடு மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டுட்டு இருந்துச்சு. இதுக்குன்னு பார்த்திங்கன்னா தனி ஆர்டிகல் 320, ஆர்டிகல் 370 வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜம்மு காஷ்மீருக்குன்னு ஒதுக்கப்பட்டது. தனி அரசியலமைப்பு, தனி ராஜ்யம், இவங்களுக்கு இவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நிலம் வாங்கிக்கணும், வேறு ஸ்டேட்லேருந்து இந்தியாவிலேருந்து வேறு எந்த ஸ்டேட்லேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிலம் வாங்க முடியாது. ஸோ ஏகப்பட்ட கண்டிஷன். அவன் வந்து ஒரு தனி நாடு மாரி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஆனால் என்ன ஆகிப்போச்சு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்டிகல் 370 என்ன பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நீ தனி நாடு மாதிரிலாம் கிடையாது, இனிமேல் இந்தியாவில் நீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேட்டு கூட கிடையாது, நீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனியன் டெரிட்டரி, ஓகேவா, யூனியன் பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இதை கொண்டு வந்து இணைச்சிட்டாங்க இந்த ஜம்மு காஷ்மீரை. ஓகேவா? பிரதமர் மோடி தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா இதை இந்த ஆர்டிகல் கேன்சல் பண்ணிட்டு இப்போ வந்து இங்கே இந்தியா கூட சேர்த்திட்டாங்க. ஓகேவா? ஜம்மு காஷ்மீர் இந்தியாவில் தான் இருந்தது, ஆனால் தனி ராஜ்யம் அவங்க. ஓகேவா? தனி ராஜ்யம். ரைட்டா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜம்மு காஷ்மீர் தான் வந்து பார்த்திங்கன்னா பொதுநிதி மேலாண்மை முறையை செயல்படுத்தும் முதல் யூனியன் பிரதேசம். ஓகேவா? வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகம் பண்ணுறதுக்காக. ஓகேவா? நிர்வாகம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய 8 மாவட்டங்களை என்ன பண்ணிட்டாங்க, 8 மாவட்டங்களில் இது கூட இணைச்சிருக்கிறாங்க. ஓகேவா? 8 மாவட்டங்களை என்ன பண்ணிருக்கிறாங்க, இது கூட வந்து பார்த்திங்கன்னா இணைச்சிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் கூட எந்த 8 மாவட்டங்கள், அங்கே இருக்கக்கூடிய 8 மாவட்டங்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க, நிர்வாகத்திறன் மற்றும் மேலாண்மையை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணிருக்கிறாங்க, இணைச்சிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். சரி, லாஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா தேசிய மருந்து விலை ஆணையம். ஓகேவா? கண்காணிப்பு பிரிவு எங்கே தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கோவாவில் தான் என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ தேசிய மருந்து விலை ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா கண்காணிப்பு பிரிவு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவாவில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, ஓகேவா, கேரளா, ஸோ கர்நாடகா, ஓகேவா, உள்ளிட்ட 15 ஸ்டேட்டில் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் சில யூனியன் டெரிட்டரிஸ், ஓகேவா, யூனியன் பிரதேசங்களில் என்ன பண்ணிட்டாங்க, இந்த கண்காணிப்பு பிரிவு என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவாவில் என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? தேசிய மருத்துவ ஆணையமும் கோவா மருந்து கண்காணிப்பு பிரிவும், ஓகேவா, கோவா மருந்து கண்காணிப்பு பிரிவும், ஓகேவா, தேசிய மருந்து ஆணையமும் சேர்ந்து தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த என்னது கண்காணிப்பு பிரிவு வந்து பார்த்திங்கன்னா இங்கே கோவாவில் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஓகேவா? ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 15 ஸ்டேட்ஸு மற்றும் யூனியன் பிரதேசங்களை என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, கேரளா, கர்நாடகா ஆகிய நம்மளுடைய சவுத்து தென்னிந்திய பகுதிகளெலாம் இதில் வந்து அடங்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா October 25, 26, ஸோ 2 நாளைக்கு சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரே நாளாக என்ன பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. ஏன்னா current affairs அதில் கம்மியாக தான் கிடச்சிச்சு, அதனால் இந்த வேலையை நம்ம பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? ஸோ டெய்லியும் இப்படி இருக்காது. ஓகேவா? கம்மியாக இருக்கிற அன்றைக்கி மட்டும் 2 நாளுக்கு சேர்த்து நான் போட்டிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. நம்ம வேறு ஒரு வேல்யூபிள் வீடியோவோட நம்ம மீட் பண்ணலாம். Thank you.